என் இனிய அன்பு உள்ளங்களே, இயேசு உயிர்த்தெழுந்தார். தூய ஆவியார் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம் தொடரும் சங்கீதம் பதினேழு ஒன்பது பத்து, நீதிமொழிகள் ஏழு பதினேழு பதினெட்டு. சங்கீதம் பதினேழு ஒன்பது. என்னை ஒழிக்க தேடும் பொல்லாரிடமிருந்து என்னை சூழ்ந்து கொண்ட எதிரிகளிடமிருந்தும் என்னை மறைத்து கொள்ளும். அவர்கள் ஈவு இரக்கமற்ற கல் நெஞ்சர்கள், தங்கள் வாயினால் இருமாப்புடன் பேசுவார்கள். இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் பணிகள் நூலிலிருந்து ஒன்பது ஒன்று இருபது. பிற இனத்தவருக்கு எனது பெயரை எடுத்து செல்ல நான் தேர்ந்தெடுத்து கொண்ட கருவியாய் சவுல் இருக்கிறார். சவுலை போல ஒரு கொடியவரை நம்ம இதுக்கு மட்டும் பார்த்ததே பார்த்தே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னால் பார்த்தோம், ஸ்டீஃபன் ஸ்தேவான் சாவறதுக்கு சவுலு காரணமாக இருந்தார். அதுவும் இது எருசலேமில் வீட்டு உள்ளே நுழைஞ்சு பெண்களையும் ஆண்களையும் கூட்டிகிட்டு வந்து வெளியே அடித்து கொல்லக்கூடிய ஒரு கொடியமான கொடிய மிருகத்தன்மை கொண்ட ஒரு மனிதராக இருந்தார். ஆனால் கடவுள் பாருங்கள், கடவுள் முன்னிலையில் எல்லாமே தூசி தான். ஏன்னா நீ என்ன மாதிரினா இரு, ஆண்டவர் மா மாற்ற வல்லவர். நம்மை படைத்த தேவன் அவர் நம்மளுடைய இதயத்தை நீ எந்த மாதிரி கெட்டுப்போன இதயமாக வச்சிருந்தாலும் தூய்மையாக்க வல்லவராயிருக்கிறார். இதோ அவரை தேர்ந்து கொண்டார். தேர்ந்து அவருக்கு அனனியா என்ற ஒருவரை ஏற்படுத்தி அவருக்கு நல்ல ஒரு உள்ளத்தை தந்து, இன்று பவுல் எழுதிய புத்தகங்கள் சவுல் பவுலா மாறி அவர் எழுதிய புத்தகங்கள் பதினான்கு புத்தகங்கள், அதில் பதிமூணு ரெக்கக்னைஸ்டு, ஒன்று அவர் எழுதல அவர் நண்பர் எழுதினாருன்ற மாதிரி டோட்டல் அத்தனை புக்குலேயும் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு உண்மையாக அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் இருக்காது. அவ்வளோ ஒரு மனமாற்றத்துக்குரிய நல்ல நம்மளுக்கு வார்த்தைகளை கொடுத்துருக்காரு. நம்ம படிப்போம், சவுலை போல் மனமாற முயற்சி செய்வோம். இன்றைய வாசகம் நற் இன்றைய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் யோவான் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது. எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நகூமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். ஆமாம், நம்ம வந்து முழுசாக ஆண்டவரை முழு இதயத்தோடு, முழு ஆன்மாவோடு, முழு ஆற்றலோடு, முழு உள்ளத்தோடு நம்ம தேடினா அவர் நமக்கு உண்மையான உணவாக நமக்கு இருப்பார். இதோ மனமாறிய சவுலை போல் நாமும் மனமாறுவோம். நாம் நம்ம நார்த்தில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ராணி மரியான்ற ஒரு சிஸ்டர் அப்படியே நிறைய இடங்கள்ல அவன் ஸ்டாப் பண்ணான் ஒருத்தர். அப்போது அவங்களுக்கு வந்துட்டு என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க வந்து கேஸ் போட்டாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, அவனை ஜெயிலில் வச்சாங்க. இவங்க இந்த குடும்பத்துக்காரர் அவங்கள போய் சந்திக்கும் போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, நீயும் என் மகன்தான். அதில் மனம் மாறின அவன் ஒரு இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறான். அதான் தந்தை பெரியார் ஒரு வார்த்தை சொல்வாராம், கிறிஸ்தவன் அடி ஆனால் ரத்தம் வராத மாதிரி அடின்னு. ஏன்னா நம்மளுடைய ஒரு சொட்டு ரத்தம் இந்த மண்ணில் விழுந்தா ஆயிரம் கிறிஸ்தவர்கள் உருவாவார்கள். ஸோ அது இறைவனின் வல்லமை. இறைவன் நமக்கு கொடுத்த ஏதோ சவுல் எத்தனையோ பேரை கொன்னார், இன்னைக்கு அவரால் எத்தனையோ பேர் மனம் மாறி இருக்கிறாங்க அவருடைய வார்த்தைகளை புத்தகங்களை படித்து. இதோ நாமும் சவுலை போல் மனமாறுவோம். இயேசுவின் உண்மையான உணவை உண்ண முயற்சி செய்வோம். நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக்குவோம். நம் மனமாற்றத்திற்குரிய அந்த செயல்களை செய்வோம். பிறரோடு சண்டையிடாமல் மன்னிக்கும் தன்மை, மனமாற்றம் இவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.